வணக்கம் அன்பு உள்ளங்களே. நான் என்ன சொல்லியிருந்தேன் இதுக்கு முன்னாடி மூணாவது பாடத்தில் ராசிகளின் தன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை சொன்னேன். அட்டவணை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயத்துலையும் இதே அட்டவணையில் உள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்க. நான் நேற்று உட்காந்து ஒரு வீடியோ ரெடி பண்ணேன். ஆனால் எழுதிக்கிற மாட்டாங்க, இது அப்படியே இந்த வீடியோவே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் அந்த அட்டவணையை காமிக்கிறேன், சும்மா பார்த்துக்கோங்க. ராசிகளின் தன்மைகள் 12 ராசி இருக்குங்க. 12 ராசிகளோட தன்மைகள் ஏற்கனவே இதை பற்றி லைட்டாக நான் சொல்லியிருக்கேன், அதனால் உங்களுக்கு தெரியும். அட்டவணையை தாண்டி அங்கே போயிடுவோம், ஸ்கிப் பண்ணிட்டு போகிறோம், சரிங்களா? இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதை ஒரு சின்னதாக ஒரு குறிப்பு மாதிரி கொடுக்குறேன். 12 ராசிகளோட வீடுகள், பெயர் மற்றும் அமைவிடம் அப்படின்னா என்ன? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி அந்த மாதிரி சொல்கிறது, அந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கிறது. அப்புறம் அந்த ராசி இந்த ராசி தான் அப்படின்னு சொல்லி நம்ம அடையாளப்படுத்திக்கிறது. அதுதான் பெயர், இந்த ராசி தான் அந்த ராசி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்புறம் அந்த ராசிகள் ஆண் பெண் ராசிகள், ஆண் ராசி பெண் ராசி. அப்புறம் சரம் ஸ்திரம் உபயம் அது சொல்லியிருக்கேன். மேஷம் சரம், ரிஷபம் ஸ்திரம், மிதுனம் உபயம், அப்படியே தான் வரும் வரிசையாக. சரம் ஸ்திரம் உபயம், அப்புறம் மறுபடியும் கடகத்தில் சரம், அப்புறம் சிம்மத்தில் ஸ்திரம், அப்புறம் கன்னியில் உபயம் வரும். அந்த 4 கார்னர் லக்னமும் உபய லக்னம். மிதுனமும் கன்னியும் தனுசும் இதில் இல்லை. மிதுனமும் கன்னியும் தனுசும் மீனமும் உபய லக்னம், சரிங்களா? இதுதான் அந்த மூணாக பிரிக்கிறது. சரி, ஏற்கனவே நாம் நடத்துனதில் இருக்கும் விஷயங்கள், அதுக்கு மேலே நம்ம அடுத்தடுத்து பார்க்கும்போது மிச்சம் விஷயங்களும் வந்துடும். அந்த அட்டவணையில் உள்ள சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த அட்டவணையை போட்டால் யாரும் அதை யூஸ் பண்ண மாட்டாங்க, அதை கடந்து போயிடுவாங்க நான் நம்புகிறேன். அந்த அளவுக்கு பொறுமை இருக்குது மக்கள்கிட்ட அப்படின்ட்டு. இப்போ ராசிகள் வந்து எப்படின்னா, கோள்கள் அண்டத்தில் இருக்குது, நம்ம பூமியில் இருக்கிறோம், நம்மவும் ஒரு கிரகத்தில் தான் இருக்கோம், பூமியும் ஒரு கிரகம் தான். ஆனால் அதில் இருக்கிறனால பூமியை நம்ம கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம சூரியன் இல்லாமல் நம்ம கிடையாது. அதனால் அதை ஒரு கிரகமாக எடுத்துக்கிறோம். ஆனால் அது விண்மீன்னு சொல்லி நமக்கு தெரியும், தெரிஞ்சே தான் அது ஒரு கிரகமாகவே நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம எப்படின்னா, இப்போ நம்ம இந்த பூமியில் வாழ்கிறோம், நம்மளை சுற்றி இருக்கிற அந்த, அதாவது பூமிக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிற கிரகங்களை வச்சு நம்ம லைஃப்பில் நடக்கிற இன்ப துன்பங்களை கணக்கீடு பண்ணுறோம். அப்படி வரும்போது சூரியன் எடுத்துக்கிறோம், சந்திரனை எடுத்துக்கிறோம், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவைகளை எடுத்துக்கிறோம். இதுக்கு மேலே ராகு கேது அப்படின்னு 2 கிரகத்தை சொல்கிறோம்.
கிட்டத்தட்ட அவங்க ரெட்டை பிள்ளை மாதிரி தான். அவங்களுக்கு ஆட்சி வீடும் ஒரே வீடாக இருக்கும், உச்ச வீடும் ஒரே வீடாக இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். கட்டத்தில் வந்து பிரித்து நம்ம நேருக்கு நேராக பார்ப்போம். 1 7ல் தான் இருப்பாங்க. ஒரு ஆள் 1ல் இருந்துச்சுன்னா இன்னொரு ஆள் 7வது இடத்துல இருக்கும். ராகு நிற்கிற இடத்துலேருந்து 7வது இடத்துல கேது இருக்கும், கேது நிற்கிற இடத்துலேருந்து 7வது இடத்துல ராகு இருக்கும். அப்படி தான் இருக்கும். ஆனால் இயல்புல அவங்க ரெட்டை பிள்ளை மாதிரி தான் அந்த ஆட்சி உச்சத்துக்கு காட்டியிருப்பாங்க. கேதுவை, ராகு கேதுவை எப்படி கணக்கீடு பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி இது பாருங்கள், இது ஒரு கற்பனை. இப்போ சூரியனை நம்ம பூமி சுற்றிட்டு இருக்குது, பூமியை சந்திரன் சுற்றிட்டு இருக்குது. சந்திரனும் சூரியனை தான் சுற்றுது. ஆனால் பூமியை சுற்றிட்டு வரும்போது அந்த பாதை ஒன்று இருக்கும், அதை தான் இதில் காட்டியிருக்கு. பூமி வந்து சூரியனை சுற்றுற பாதையில் சந்திரன் சுற்றுதுல அந்த வெட்டும் புள்ளி, அந்த புள்ளி தான் ராகு கேது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பக்கம் வெட்டும்ல அந்த பாதை இப்படி சுற்றிட்டு வரும்போது சந்திரன் இப்படி சுற்றும் போது இங்கே ஒரு ரெண்டு புள்ளி வெட்டுற புள்ளி தான் ராகு கேது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு கட்டம் அந்த மாதிரி சின்ன சின்ன கட்டம் போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த அட்டவணைக்கு பதிலாக, இப்போ நீங்கள் அட்டவணைலாம் உங்களுக்கு எழுதிக்கிற மாட்டீங்கன்றக்கான இதை விட்டுட்டேன். அதுக்கு பதிலாக இதை கண்டிப்பாக நீங்கள் எழுதிக்கோங்க. ஆட்சி வீடு, உச்ச வீடு, நீச வீடு, நட்பு வீடுன்னு எல்லாம் வரும். மொத்தம் எத்தனை கட்டம் வருதுன்னா 1 2 3 4 5 6 7. அந்த அட்டவணையில் உள்ள விஷயங்கள் தான் இந்த மாதிரி கட்டமாக போட்டு நீங்கள் எழுதிக்கிட்டு அடிக்கடி அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனப்பாடம் ஆகும். இது எல்லாமே நம்ம வந்து மனப்பாடம் ஆகிறதுக்காண்டி தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கிரகங்களோட ஆட்சி வீடு பார்த்துக்கோங்க. மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன், மிதுனத்துக்கு அதிபதி புதன், கடகத்துக்கு அதிபதி சந்திரன், சிம்மத்துக்கு அதிபதி சூரியன், கன்னிக்கு அதிபதி புதன், துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன், விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய், தனுசுக்கு அதிபதி குரு, மகரத்துக்கு அதிபதி சனி, கும்பத்துக்கு அதிபதி சனி, மீனத்துக்கு அதிபதி குரு. ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் அதிபதியாக இருக்கிறது இதில் காட்டியிருக்கோம். ஆட்சி வீடு, அந்த கிரகங்களுக்கு ஆட்சி வீடு, அதிபதின்றது ஆட்சி, ரெண்டுமே ஒன்று தான். அதுக்கப்புறம் உச்ச வீடு, உச்ச வீடை பாருங்கள். சூரியனுக்கு மேஷம் உச்ச வீடு, சந்திரனுக்கு ரிஷபம் உச்ச வீடு, குருவுக்கு கடகம் உச்ச வீடு, புதனுக்கு கன்னி உச்சம் வீடு, சனிக்கு வந்து துலாம் உச்ச வீடு, செவ்வாய்க்கு வந்து மகரம் உச்ச வீடு, சுக்கிரனுக்கு வந்து மீனம் உச்ச வீடு, ராகு கேதுக்கு விருச்சிகத்தை உச்ச வீடாக சொல்கிறாங்க.
ராகு கேதுகளுக்கு வீடுகள் கிடையாதுங்க. அதனால என்ன பண்ணால் அது எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டை தன்னோட ஆட்சி வீடாக எடுத்துக்கிறோம். எந்த கிரகத்தோட ராகு கேதுவோட மற்ற கிரகங்கள் சேரும்போது அந்த கிரகங்கள் பலத்தை இழக்கின்றன. ஏன்னா கிரகங்களையும் வருஷப்படுத்தியிருக்காங்க. பலவீன கிரகத்துலேருந்து பலமான கிரகம் வரைக்கும் செவ்வாயிலேருந்து ஆரம்பிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் முடிகிறது ராகு கேதுல தான் முடியும். அப்போ கணக்கெடுத்திங்கன்னா இருக்கிறதுலே பலமான கிரகம் ராகு கேதும்பாங்க. என்னடா கண்ணுக்கே தெரியாத ஒரு விஷயத்த கிரகம் சொல்கிறாங்க, அப்புறம் அதுதான் ரொம்ப வீரியமானதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நிஜத்துலேயே நம்மளால் நிறைய பார்க்க முடியுது. இந்த நம்ம பார்க்குற இந்த ஃபோனு, லேப்டாப்பு, இந்த ஏமாத்துறங்கள பேராசை, நஷ்டப்படுறது, இந்த மாதிரி இதெல்லாம் மக்களுக்கு என்ன சொல்கிறது, மக்களை வந்து ஆட்டி படைக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை மக்கள் பாதிக்கப்படுற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே அந்த அதிகபட்ச ராகுவால் நடக்குது. ஸோ 1 2 கேதுவால் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. அப்போ அது ஒரு இல்லாத ஒரு கிரகம் தான், ஆனால் அது அவ்வளோ வேலை பண்ணுது அப்படின்றத உணர முடியுது. நானும் நிறையா ஜாதகங்களை பார்த்துருக்கேன். இல்லாத ஒன்று, கண்ணுக்கே தெரியாத ஒரு கிரகம், அதுதான் அமானுஷ்யம்ன்ற மாதிரி. அமானுஷ்யமாக நிறையா விஷயங்கள் நம்ம யோசிக்கிறோம்ல, அதே மாதிரி தான் இதுவும் ராகு கேது அப்படின்றது. கண்ணுக்கே தெரியாட்டாலும் ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு நம்ப முடியுது. சரி, உச்ச வீடு சொல்லிட்டேன். நீச வீடு அதுக்கு எதிரான வீடுங்க. சூரியன் வந்து மேஷத்தில் உச்சம் அடையுதுன்னா அதுக்கு நேராக ஏழாவது வீடான துலாத்தில் நீசம் அடையும். சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சம் அடையுதுன்னா அதுக்கு நேராக ஏழாவது வீடான விருச்சிகத்தில் நீசம் அடையும், பலவீனமாகும். உச்சம்ன்றது பலம் 100%, நீசம் அப்படின்றது 0, பலவீனம் ஆயிடுறது. அதுதான் நீசம்ன்றது சொல்கிறது. அப்புறம் வந்து கடகத்தில் உச்சம் அடைகிற குரு வந்து மகரத்தில், அதுக்கு சரியாக ஏழாவது வீட்டில், எல்லா கிரகமும் எந்த வீட்டில் உச்சம் அடையுதோ அதுக்கு சரியாக ஏழாவது வீட்டில் பலத்தை இழக்கும். அதே மாதிரி குரு வந்து மகரத்தில் தன்னோட பலத்தை இழக்கிறாரு, நீசம் அடைகிறாரு. சனி பார்த்திங்கன்னா துலாமில் உச்சம் அடைகிற சனி மேஷத்தில் நீசம் அடைகிறது. செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சம் அடையுது, கடகத்தில் நீசம் அடைகிறது. புதன் தன்னோட கன்னியில் ஆட்சி வீட்டில் உச்சம் அடையுது, அதுக்கு நேர எதிராக மீனத்தில் வந்து பலம் இழக்குது, நீசம் அடைகிறது. மீனத்தில் உச்சம் அடைகிற சுக்கிரன் வந்து அதுக்கு நேர எதிரான ராசியான கன்னியில் வந்து நீசம் அடைகிறது, பலம் இழக்கிறது. எல்லா ராசியும் சொல்லிட்டே நம்புறேன் நான். மூலத்திரிகோண வீடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மூலத்திரிகோண வீடுகள்னால் உச்ச வீட்டுக்கு அடுத்து, இப்போ ஆட்சி வீடு ஒரு பலத்தோடு இருக்குன்னு சொல்கிறோம், உச்ச வீடு இன்னும் பலம் அதிகமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் மூலத்திரிகோண வீடுன்றது உச்ச வீட்டுக்கு அடுத்தபடியான பலம் பெறும் இடங்கள். அப்படி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு வந்து மூலத்திரிகோண வீடு, அதோட ஆட்சி வீடான மேஷம். செவ்வாய்க்கு மேஷம், சந்திரனுக்கு ரிஷபம், சூரியனுக்கு வந்து சிம்மம், புதனுக்கு கன்னி, சுக்கிரனுக்கு துலாம், குருவுக்கு தனுசு, சனிக்கு வந்து கும்பம். அவங்கவுங்களோட ஆட்சி வீடு தான். சந்திரனை தவிர மற்ற எல்லா கிரகங்களுக்கும் அவங்களோட ஆட்சி வீட்டில் ஒரு வீடு மூலத்திரிகோண வீடாக இருக்குது. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நட்பு வீட்டை விட குறைவாக சாதாரண வலிமை பெறும் ராசி சம வீடு. சம வீடு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் பஞ்சாங்கத்தை கீழே வச்சுட்டு வந்துட்டேன். பஞ்சாங்கத்தில், வாசன் பஞ்சாங்கத்தில் பின்பகுதியில் ஒரு பெரிய அட்டவணை இருக்குங்க. ராசி கட்டத்தை போட்டு அதில் நிறையா விஷயங்கள் இருக்கும். அது எல்லாமே இப்போ நம்ம படித்தது எல்லாமே அதில் இருக்கும். உச்சம் அந்த கட்டத்துக்குள்ளேயே இப்போ மேஷம்னா மேஷத்தில் எந்த கிரகம் உச்சம், எந்த கிரகம் நீசம், எந்த கிரகம் ஆட்சி, எந்த கிரகம் நட்பு அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் அதில் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ராசி கட்டத்துக்குள்ளேயும் அது நான் சொன்ன அந்த அட்டவணையான விஷயங்கள் ஃபுல்லாகவே அதில் இருக்கும். பஞ்சாங்கம் வாங்கி வச்சுக்கோங்க. பஞ்சாங்கம் வாங்காமல் இதை படிக்கணும் உட்காராதீங்க தயவுசெய்து. விளையாட்டுத்தனமாக இருக்கும், அதை செய்யவே செய்யாதீங்க. யாருக்கு ஜோசியம் படிக்கணும்னு தோணுதோ, தெரிஞ்சுக்கணும்னு தோணுதோ பஞ்சாங்கத்தை வாங்கி வச்சுக்கோங்க. வாசன் திருக்கணித பஞ்சாங்கம் தான் நான் பயன்படுத்துகிறேன். அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. பொதுவாகவே எல்லாருமே வீட்டில் ஜோதிடராக இல்லாதவங்க கூட பஞ்சாங்கம் வாங்குறது ஒரு பாரம்பரியமாக இருந்த பழக்க வழக்கம். நிறையா குடும்பங்களில் எங்கள் வீடுகளில் எங்கள் அப்பா வாங்குவார். எங்கள் அப்பா ஆரம்ப காலத்தில் ஜோதிடம் அவருக்கு தெரியாது. ரொம்ப லேட்டாக தான் அவர் கிட்டத்தட்ட 92 3ல் தான், 92ல் தான் அவர் ஜோதிடத்து மேலே அவருக்கு ஆர்வம் வந்துச்சு. ஆனால் நாங்கள் அந்த விஸ்வகர்மாவாக இருக்கிறதுனால எங்களோட வேலைகளுக்கு நல்ல நேரங்கள், அந்த வாஸ்து இதெல்லாம் பார்க்கணுன்றக்காண்டியும் இயல்புலேயே அவருக்கு அந்த பஞ்சாங்கம் பார்க்குற பழக்கம் இருக்கிறதுனாலையும் வீட்டில் எப்பயுமே வருஷம் வருஷம் அப்பா ஒரு பஞ்சாங்கம் வாங்குவார். நான் ஜோதிடம் படிக்கும்போது சொல்கிறதும் அதுதான், தை மாதத்துலேயே வாங்கணும்பாங்க. இந்த தைப்பொங்கல் அன்னைக்கு பஞ்சாங்கம் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் குரு. அது ஜோதிடம் படித்தவங்களுக்கு இருக்கட்டும், நார்மலாக ஒரு பஞ்சாங்கம் வீட்டில் இருக்கிறது நல்லது, ஒரு நல்லது, அவ்வளோதான் சொல்ல முடியும். பஞ்சாங்கம் நம்ம பார்க்குறோமா இல்லையா, அது ஒரு கடமைக்காவது ஒரு வருஷம் வருஷம் ஒரு பஞ்சாங்கம் வாங்கி வச்சுக்கலாம். அவங்கவுங்களுக்கு எந்த பஞ்சாங்கம், எனக்கு இப்போ ஜோதிடம் கற்றுக்காதவங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி இருக்கிற பஞ்சாங்கம் வந்து வாக்கிய பஞ்சாங்கம். தாராளமாக ஒரு வாக்கிய பஞ்சாங்கத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் காலண்டரில் பார்க்குற பதிலாக அதிலே பார்க்கலாம். இந்த இது கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது புரியும். வேறு என்ன சொல்கிறது? அப்போ இந்த சம வீடு, ஆட்சி வீடு, இது சம வீடு இல்லை, சம வீடு, நட்பு வீடு, பகை வீடு. இன்னும் அடுத்து தெரிய வேண்டியது சம வீடு, நட்பு வீடு, பகை வீடு. அதை நான் வாசித்து காட்டினாலும் புரியாது, மற்ற விஷயம்லாம் புரியும். ஒரு கிரகத்தோட ஆட்சி வீடு என்ன, உச்ச வீடு என்ன, நீச வீடு என்ன அப்படின்னா நமக்கு புரியும். அடுத்த லெவல் வந்து மூலத்திரிகோண வீடு வேணால் நம்மளால் மனப்பாடம் பண்ண முடியும். ஆனால் அந்த சம வீடு, நட்பு வீடு, பகை வீடுலாம் நம்மளால் மனப்பாடம்லாம் பண்ண முடியாது. அதுக்கு அந்த பஞ்சாங்கத்தோட பிற்பகுதி இருக்குல்ல, வாசனில் வந்து பின்னாடி இருக்கும் கடைசி பக்கத்தில், அதையே பயன்படுத்திக்கலாம். அடுத்து நம்ம நவகிரகங்களின் தன்மைகளுக்கு வந்துட்டோங்க, சரிங்களா? இப்போ வந்து ராசிகளின் தன்மைகள் பார்த்தோம். இப்போ நவகிரகங்கள்னு சொல்கிறோம்ல, அந்த கிரகங்களோட தன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். அதுவும் இதே மாதிரி ஒரு அட்டவணை தான்.